தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Donald Trump இருக்கார்ல, எனக்கு தெரிஞ்சு அவர் அமெரிக்க அதிபராக வந்து ஒரு நல்ல உருப்படியான விஷயத்தை இப்போ பண்ணியிருக்காருங்க. ஆனால் என்ன, முழுக்க முழுக்க ரஷ்யாவுக்கு ஆதரவாக அந்த விஷயம் அமைஞ்சிருச்சு. யுக்ரைன் பாவ மக்களே, Zelensky முகத்தை இதுக்கப்புறம் யாருன்னா பார்க்குறீங்கன்னா ரொம்ப பரிதாபம் தான் பார்ப்பீங்க. பாவமா அந்த மனுஷன் போட்டு இப்படி அடிக்கிறாங்களே அப்படின்ட்டு. எதுக்காக இந்த அளவு பேசுறன்றது கான்டென்ட் முடியல உங்களுக்கே தெரியும். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அமெரிக்கா இவங்க என்ன பண்ணாங்க, ரஷ்யா கிட்ட பேசி, ஏன்ப்பா இது போல நாங்கள் ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணுறோம், மேக்ஸிமம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் போது பாயிண்ட்ஸ்லாம், நீங்கள் அதுக்கு ஓகேன்னு தலையசைச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஆக வேண்டிய காரியத்தை பார்த்து இந்த போரை நிறுத்திடலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவும் சரி ஓகே பண்ணுவோம் அப்படின்ட்டு அவங்களோட கண்டிஷன்ஸ் இருக்குல்ல, அதையெல்லாம் அமெரிக்கா கிட்ட இன்புட்ஸாக கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா இது எல்லாம் மனசில் வச்சு இருபத்தி எட்டு பாயிண்ட்ஸ் அடங்கிய ஒரு டிராஃப்டை உருவாக்கிட்டாங்க. ஒரு ப்ரொபோசல் டிராஃப்டை அவங்க உருவாக்கிட்டாங்க. ஆனால் என்ன தெரியுமா கொடுமை, சம்மந்தப்பட்ட யுக்ரைன் கிட்ட கேட்கவே இல்லைங்க, கன்சல்ட்டே பண்ணல. அமெரிக்கா முடிவு பண்ணிடுச்சு, இந்த பேர் நாங்கள் அந்த டாக்குமெண்ட் அனுப்புவோம், ஓகேன்னு மட்டும் சொல்லு, அவ்வளோதான், இதை மட்டும் பண்ணா போதுன்ற மாதிரி தான் அவங்களோட அப்ரோச் இருக்கு. இந்த ஒரு விஷயம் நடந்துருச்சா, நடந்ததும் யுக்ரைன் தரப்புல ஒரு அரச பிரதிநிதி என்ன தெரியுமா சொன்னாங்க, எங்க நிலம் விற்பனைக்கு கிடையாதுன்ட்டாங்க ஒரே போடா. அமெரிக்கா சொல்லிட்டோம், வேற யாருனாலும் சொல்லிட்டோம், நாங்கள் எங்க நிலத்தை விட்டு கொடுக்க மாட்டோம்னு அவங்க தெளிவா நின்ட்டாங்க. அந்த ப்ரொப்போசலே வெளியே வரல, அதுக்குள்ளே அவங்க தெளிவா இந்த ஸ்டாண்ட்ல நின்ட்டாங்க. ஆனா டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, மனுஷன் சும்மா விட்டுருவாரா? Zelensky யை எந்த அளவுக்கு கம்பல் பண்ண முடியுமோ கம்பல் பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. உனக்கு வேற வழியே இல்லை ராஜா, ஒழுங்கா நீ ஓகேன்னு சொல்லிடு. கிட்டத்தட்ட அந்த வார்த்தையில தான் பயன்படுத்தியிருக்கார் போல இருக்கு. இது எப்படி இவ்வளோ ஆழமா சொல்றேன் தெரியுமா? Zelensky பேசியிருக்காரு, பரிதாபத்தோட உச்சமா இருக்கு. அதை போக போக காட்டுறேன், அப்போ உங்களுக்கே புரியும். ஆக்சுவலா இந்த டிராஃப்ட் இருக்குல்ல, இருபத்தெட்டு பாயிண்ட்ஸ் அடங்கிய அந்த டிராஃப்ட், இதுல ரெண்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குங்க. அதுல ஒன்னு, இந்த ரெண்டு நாடுகளை சேர்ந்த சோல்ஜர்ஸ் பல பேரும் இந்த போர்ல சண்டை போட்டு மரணம் அடைஞ்சிருப்பாங்களே, அவங்களோட பிரேதங்களை ஸ்வாப் பண்ணிக்கிறது, அந்த நாட்டோட வீரர்கள் பிரேதத்தை அவங்களுக்கு கொடுக்கறது, இவங்களுக்கு இவங்களுக்கு வர்றது, ஓகேவா? இது கூடவே இந்த பிரிசனர்ஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க அரசியல் கைதிகள்னு சொல்லிட்டு, அவங்கள ஒருத்தர் மிச்சம் இல்லாம ரெண்டு நாடுகளை ரிலீஸ் பண்றது. இந்த ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த கான்ஃபிளிக்ட்ல எந்தெந்த பார்ட்டிஸ்லாம் இன்வால்வ்டா இருக்கோ அவங்க எல்லாருக்கும் சர்வதேச பொது மன்னிப்பு. இந்த விஷயத்தையும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாக்காரங்க யுக்ரைன்காரங்க அதெல்லாம் கிடையாது, இன்வால்வ் ஆயிட்டீங்க ஓகே, ஏதோ நடந்துருச்சு, உயிர்களோட போயிடுச்சு, ஆனால் அவங்க எல்லாருக்கும் பொது மன்னிப்பு வழங்கப்படும்னு அந்த ப்ரொபோசலை குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த இருபத்தாறு பாயிண்ட்ஸும் எப்போ இம்ப்ளிமெண்ட் ஆகுதோ அப்போ இந்த போர் முழுமையாக முடிவுக்கு கொண்டு வரப்படும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரோ, அந்த இருபத்தெட்டு பாயிண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக படிச்சுலாம் நம்மளால புரிஞ்சிக்க முடியாது, ரொம்ப வள வள வளன்னு போயிட்டு இருக்கோம். கிறிஸ்பா சொல்லுங்க, யுக்ரைனுக்கு என்ன பெனிஃபிட், ரஷ்யாவுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாயிண்ட் பை பாயிண்டா இப்போ தெளிவாக சொல்கிற மக்களே.
இதில் யுக்ரைன் என்னென்னலாம் பண்ணணும் அந்த இருபத்தெட்டு பாயிண்ட்ஸ் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் விஷயம் கிரைமியா, லூஹான்ஸ்க் அண்ட் டோனட்ஸ்க் இந்த மூன்று பகுதிகளையும் ரஷ்யாவுக்கு விட்டு குத்தணும். மொதல் பாயிண்ட் ஆப்பு மாதிரி இருக்குல்ல, இதை தான் சொன்ன யுக்ரைன் நிலைமை பரிதாபம்னு சொல்லிட்டு இது மூணு இடத்தையும் அவங்க விட்டு குத்தணும் ரஷ்யாவுக்கு. இனிமேல் யுக்ரைன் அதில் சொந்தம் கொண்டாடவே கூடாது. யுக்ரைனுக்கும் அந்த மூன்று பகுதிகளுக்கு இடையில வேணா ஒரு டீமிலிட்டரைஸ்டு ஜோனை உருவாக்கிடுவாங்க. இராணுவ நடமாட்டம் பெருசாக அங்கே இருக்காது, பாதுகாப்பு கருதி பண்ணிடுவாங்க. ஆனால் கொடுமையில ஒரு நாட்டோட நிலப்பரப்பு அப்படி துண்டா இன்னொரு நாட்டுக்கு கொடுக்கறது. ரெண்டாவது விஷயம், யுக்ரைன் என்ன பண்ணணும்னா, இந்த யுக்ரைனோட தென் பகுதியில் இருக்கிற அந்த ஒட்டுமொத்த இராணுவ நடமாட்டம் இருக்கு பாருங்க, அது எல்லாத்தையும் நிறுத்தணும், உடனடியாக நிறுத்தி ஆகணும். மூணாவது, லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் ரஷ்யா மேலே பயன்படுத்தவே கூடாது. எந்த நேரத்துலையும் ரஷ்யா மேலே லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் நாலாவது விஷயம் என்னன்னா, வெளிநாடுகளை சேர்ந்த பல பேரை யுக்ரைன் இராணுவத்தில் இணைஞ்சு சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, அது இனிமேல் கூடாது. யுக்ரைன் சோல்ஜர்ஸ் மட்டும்தான் யுக்ரைன் இராணுவத்தில் இருக்கணும். வெளிநாடுகளிலிருந்து மெர்சனரி சொல்லிட்டு நீங்கள் யாரையும் உள்ளே இறக்கக்கூடாது. அஞ்சாவது விஷயம், நான் நியூக்ளியர் ஸ்டேட்டா யுக்ரைன் தொடரணுன்றாங்க. என்பிபி கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதாவது அணு ஆயுதம் சார்ந்து நீங்கள் எதுவுமே வச்சுக்கூடாது. இது வரைக்கும் இல்லாமல் இருக்குல்ல, அப்படியே இருக்கணும். ரஷ்யா எங்களை அடிக்குது, ரஷ்யா கிட்ட மட்டும் மலை மலையா அணு ஆயுதம் இருக்கு, நாங்களும் பதிலுக்கு உருவாக்குறோம்னு ஏதாவது வேலையை பார்த்தீங்கன்னா தப்பாயிடும்பா, அதனால அதை பண்ணவே கூடாதுன்னு அந்த ப்ரொபோசலை முன் வச்சிருக்காங்க. ப்ரொபோசலை முன் வச்சிருக்கிறது யார்? அமெரிக்கா. ஆனால் ரஷ்யா ரெடி பண்ண மாதிரி இருக்குல்ல ப்ரொபோசல். ஓகே, கடைசி விஷயம் என்ன சொல்றாங்க இதுல, யுக்ரைன் பண்ண வேண்டியது நூறு நாட்களுக்குள்ள தேர்தலை நடத்து யுக்ரைன்ல. இந்த வார கை காமிச்சு கை காமிச்சு Zelensky இன்னும் பதவியில் இருக்காப்ல, நீங்க இருக்கிறனால பிரச்சனை பெருசாயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. நூறு நாட்களை தேர்தலை நடத்து, அதிபரை நீங்க வரீங்களோ இல்லையோ செகண்டரி, ஆனா யார் அடுத்த அதிபர்ன்றதை மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு இருக்காங்க அந்த ப்ரொபோசல்ல. இதெல்லாம் முடிஞ்சிருச்சா? அடுத்து ரஷ்யா கிட்ட வாங்க. இந்த போரை நிறுத்தத்துக்கு ரஷ்யா ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா ரஷ்யாவுக்கு என்னென்னலாம் பதிலுக்கு கிடைக்கும் அதை பத்தி சொல்றேன் அந்த இருபத்தெட்டு பாயிண்ட்ஸ் அடிப்படையிலேயே. இதுல முதல் பெனிஃபிட் என்ன நம்ம ரஷ்யாவுக்கு, நேட்டோ இருக்குல்ல, அது இதுக்கப்புறம் ஃபர்தரா ரஷ்யா இருக்கிற நிலப்பரப்பு பக்கமா எக்ஸ்பேண்ட் ஆகாது. அமெரிக்காவே இதுக்கு அங்க அஷூரன்ஸ் கொடுக்குது. அது மட்டும் இல்ல, நேட்டோ கிட்டே ஒத்துழைப்பை பெற்றுட்டாங்க. சரிங்க, நாங்க பண்ண மட்டும் நேட்டோ ஒத்துக்குச்சு, சும்மா வெளியே காட்டுறது தான். அமெரிக்கா சொல்றதை தாண்டி நேட்டோ செய்ய போதா என்ன? அதனால அமெரிக்கா முடிவை நேட்டோ தலையசைச்சிருக்கு. ஸோ இது ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சா. ரெண்டாவது விஷயம், இந்த யுக்ரைனோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, அதுல இருக்க வீரர்கள் இவ்வளவுதான் இருக்கணும்னு ஒரு நம்பர்ஸை செட் பண்ணிட்டாங்க. என்ன நம்பர்ஸ்? ஆறு லட்சம் பேர். இந்த ஆறு லட்சம் பேருக்கு மேல யுக்ரைன் அதோட ராணுவ வீரர்கள் எண்ணிக்கையை உயர்த்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கேட்க ஒரு மாதிரி நம்மளுக்கே கோபம் வரும், என்ன இது இன்னொரு நாடு இன்னொரு நாடு சார்ந்து இப்படிலாம் சொல்லுது அப்படின்ட்டு. ஆனா யுக்ரைன் பார்த்த வேலை இருக்கு பாருங்க, ஆரம்பத்துல நேட்டோல சேர போறோன்னு, அதனால வந்த பிரச்சனை தானே இது. ஸோ இப்போ அவங்க தான் இப்போ அதுக்கான பிரதிபலனை ஃபேஸ் பண்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலா இப்போ வரைக்கும் யுக்ரைன் ராணுவத்துல எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் இருக்கிறதா தான் கணக்கெடுப்புகள் சொல்லுது. அதனால தான் இந்த நம்பர்ஸை கொடுத்து இந்த அளவுக்கு லிமிட் பண்றாங்க. ஓகே, மூணாவது விஷயம் ரஷ்யாவுக்கு ஃபேவரான தெரியுமா நடந்திருக்கு.
இதுக்கு பிற்பாடு யுக்ரைனை நேட்டோவில் சேர்க்க போகிறோம் அப்படின்னு யாருமே பேசக்கூடாது. பெர்மனண்ட்டாக யுக்ரைனை பேர் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நேட்டோ மற்ற நாடுகள் வேணா சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் யுக்ரைனை சேர்க்கவே கூடாதுன்னு இந்த விஷயத்தையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் Zelensky என்ன தப்பு பண்ணாரு? நேட்டோவில் சேர போறேன், மூணே மூணு வார்த்தைகள் தான் இதை சொன்னாருங்க. அவ்வளோதான், ரஷ்யா படம் உள்ள இறங்குச்சு. இது வரைக்கும் போர் நிற்காம போய்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரேடியா முற்றுப்புள்ளி வச்சிருச்சு அமெரிக்கா. இதுக்கு அந்த வார்த்தைகளை அவர் இப்போ சொல்லாமே இருந்திருக்கலாங்க. அந்த நாட்டோட இருபது சதவீத நிலமாவது மிச்சமாக இருக்கும். இதில் அடுத்த விஷயம் ரஷ்யாவுக்கு ஃபேவரா என்ன நடக்குது அப்படின்னா, உலகம் முழுக்க ரஷ்யாவோட அசட்ஸ்லாம் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அதுவே லட்சம் கோடிகளை கடந்து போகும் அதோட வேர்த்து. அது எல்லாத்தையும் நாங்கள் திரும்ப கொடுத்துட்றோம்ப்பா, ஃப்ரீஸ்லாம் பண்ண மாட்டோம், அந்த அசட் எல்லாத்தையும் நாங்கள் திரும்ப ரஷ்யாவுக்கே கொடுத்துட்றோம் அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு அடுத்த விஷயம், ஜி செவன் நாடுகள் இருக்குல்ல, அந்த அமைப்பில் ரஷ்யா திரும்ப சேர்ந்துக்கலாம் அப்படின்னு அழைப்பு விடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் யுக்ரைனோட கிரைமியா பகுதி இருக்குல்ல, இதை ரஷ்யா இதே மாதிரி அப்போ எடுத்துக்கிட்டாங்க, அனெக்ஸ் பண்ணிட்டாங்க. இதை பல நாடுகள் ரெக்கக்னைஸ் பண்ணல அப்படின்னாலும் இப்போ ரஷ்யாவோட பகுதியாக தான் கிரைமியா இருந்துகிட்டு இருக்கு. அந்த டைம்ல ஜி எயிட்டா இருந்துச்சுங்க இந்த அமைப்போட பேரு. ஆனால் ரஷ்யா இந்த வேலையை பார்த்துச்சா, இதில் கடுப்பான வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் ரஷ்யாவுக்கு எதிராக ஸ்டாண்ட் எடுக்கவே ரஷ்யா அந்த அமைப்புலேருந்து வெளியே போகுது. ஜி எயிட்ன்றது ஜி செவனாக மாறிடுச்சு. இப்போ திரும்ப அமெரிக்கா என்ன சொல்லுது அந்த ப்ரொபோசல்ல, பிரச்சனைனா முடிங்கப்பா, போர்லாம் நிறுத்துங்க, திரும்ப வாங்க அமைப்புல சேர்ந்துப்போம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் தான் ரஷ்யா இஷ்யூ பண்ணிச்சு அப்படின்னா திரும்ப ஜி செவனாக மாறும். ஒரு லூப் சைக்கிள் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கல உங்களுக்குள்ள. ஓகே, அடுத்த விஷயம் என்ன தெரியுமா ரஷ்யாவுக்கு ஃபேவர்? இந்த சர்வதேச அரங்கில் ரஷ்யா கிட்ட யாரும் அண்ணன் தண்ணி புழகக்கூடாதுப்பா, ரஷ்யா கிட்ட இந்த தொடர்பு வச்சுக்கூடாதுப்பா. நம்ம இந்தியா மனசுல வச்சு பாருங்க, ரஷ்யா இல்லை வாங்காதீங்க, இந்தாங்க இருபத்தஞ்சு பர்சன்ட் கூடுதலாக டேரிஃப் போடுறோம் அப்படின்னு என்னென்ன தலைவலி நம்மளுக்கு கொடுத்தாங்க, அந்த தலைவலி முடிவுக்கு வரும்ன்றாங்க. It means America Russia மேலே போட்ட தடைகள், உலக நாடுகள் ரஷ்யா மேலே போட்ட தடைகள், இந்த எல்லா தடைகளையும் ஒன்று மிச்சம் இல்லாமல் நீக்கிறோன்ட்டு அந்த ப்ரொபோசலை குறிப்பிட்டிருக்காங்க. ப்ரோ அநியாயமா இருக்கே ப்ரோ, புட்டின் அடுத்த மாசம் இந்தியா வராப்புல, எனக்கு அது சந்தோஷம். ஆனா யுக்ரைன் நிலைமை பரிதாபமா இருக்கே. அந்த ப்ரொபோசலை யுக்ரைனுக்கு ஒண்ணுமே உருப்படியா அவங்க பண்ணி குடிக்கலான்னு கேட்டீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அது உருப்படியா இல்லையா இருக்கான்றதை நீங்களே முடிவு பண்ணலாம். நான் திரும்ப சொல்லிடுறேன், இது ரஷ்யா கொடுத்த ப்ரொபோசல் கிடையாது. ரஷ்யா கொடுத்த இன்புட்ஸை வச்சு அமெரிக்கா உருவாக்கின ப்ரொபோசல் தான் இந்த லட்சணத்துல இருக்கு. ஓகே, யுக்ரைனுக்கு என்னதான் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ப்ரொபோசல்லாம் கையெழுத்தாகுற பட்சத்துல இந்த ரிலையபிள் செக்யூரிட்டி கேரண்டி இருக்குல்ல, இதை நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்றாங்க அமெரிக்கா. ரிலையபிள், அதாவது இந்த செக்யூரிட்டி கேரண்டி தான் மென்ஷன் பண்ணல, ரிலையபிள்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ நல்லா எஸ்கேப் ஆயிருக்காங்க பார்த்தீங்களா? அதுவும் இந்த செக்யூரிட்டி கேரண்டி எது வரைக்கும் தெரியுமா உயிர்ப்போடு இருக்கும்? ரஷ்யாவோட மாஸ்கோ, சென்ட் பீட்டர்ஸ்பர்க் இந்த பகுதிகள் மேலே யுக்ரைன் கை வைக்கக்கூடாது. இருக்கிற இடத்துல இருந்து லாங் ரேஞ்ச் மிசைலை பயன்படுத்துறோம்னு ரஷ்யாவோட அந்த டீப் பகுதியில் ஏதாவது யுக்ரைன் பண்ணுச்சு, அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கேரண்டிலாம் கொடுக்க மாட்டோம்ப்பா, நீ ரஷ்யா கிட்ட மாட்டி சாக வேண்டியதுதான், ஒட்டுமொத்த நாட்டையும் ரஷ்யா எடுத்துக்கும், இதை மனசுல வச்சுக்கோ அப்படின்னு இருக்காங்க. அதாவது யுக்ரைனுக்கான ஆஃபரை கூட அவங்க ஒரு எச்சரிக்கை மாதிரி தான் கொடுத்துருக்காங்க இந்த ப்ரொபோசல்ல. இதே போல ரஷ்யா ஒருவேளை அத்து மீறிச்சு அப்படின்னா ரஷ்யா இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க இஷ்யூஸ் இருக்குல்ல, அதை விட அதிகமாக அப்போ ஃபேஸ் பண்ணுன்றாங்க. Okay right. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நான் அக்ரெஷன் அக்ரிமெண்ட் ஒன்று போடப்படும்னு சொல்றாங்க. யார் யாருக்கு இடையில?
Ukraine, Russia, European countries இந்த மூன்று தரப்புகளுக்கு இடையில இந்த அக்ரிமெண்ட் போடப்படும். அக்ரஷன், நான் அக்ரஷனா என்ன? இந்த போர்லாம் பெருசாக கொண்டு போகாமல் இருக்கிறது, சண்டை போடாமல் இருக்கிறது, இது சார்ந்து ஓகேப்பா அப்படின்னு மூன்று தரப்பு ஒத்துக்கணும். அந்த அக்ரிமெண்ட்டை போட்டுருவோம். அதுக்கப்புறம் யுக்ரைன் எல்லாரும் கை வைக்க மாட்டாங்கப்பா, உன்னை அப்படி நட்பா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கப்பா அப்படின்றாங்க. அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு நேட்டோ மெம்பர்ஷிப் தான் இருக்காதுன்னு சொன்னோம். யூரோப்பியன் யூனியன் இருக்குல்ல, அதில் மெம்பர் ஆயிக்கோ, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீ ஊன்னு சொல்லு, யூரோப்பியன் மெம்பர்ஷிப் உனக்கு உடனே கிடைக்கும்னு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. யுக்ரைன் என்ன ஆசைப்பட்டுச்சு, நம்ம தனியாக இருக்கிறதா எல்லாரும் அடிக்கிறாங்க, நாம மட்டும் நேட்டோவில் சேர்ந்துருவோம்னாக்கா நம்மளால ஒரு பய கை வைக்க முடியுமா? ஒருத்தர் நம்மள அடிச்சாலும் எல்லாரும் சேர்ந்து வராங்க நமக்கா சண்டை போட அப்படின்னு யோசிச்சு தான் நேட்டோவில் சேர போறேன்னாப்புல. ஆனால் எதிர்க்கிறது யார? விளாடிமிர் புட்டின், ரஷ்யாவை. அவ்வளோ சீக்கிரம் எல்லா நாடுகளும் வந்துருமா ரஷ்யா எதிர்க்கிறோன்ட்டு? இந்த நிதர்சனத்தை இப்போ நல்லா Zelensky புரிஞ்சிருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ நேட்டோவில் சேர்ந்தா மிலிட்டரி அலையன்ஸ் கிடைக்கும் நம்மளுக்கு சப்போர்ட்டு, அதனால அங்கே போறேன்னு போனாப்ல வாங்கி கட்டிட்டாப்ல. ஆனால் யூரோப்பியன் மெம்பர்ஷிப்ல பார்த்தீங்கன்னா இது போல ஃபெசிலிட்டிலாம் கிடைக்காது. ஏன்னா அது ட்ரேடு சார்ந்தவங்க எதனா ஹெல்ப் பண்ணுவாங்க, நிதி சார்ந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, போர் சார்ந்தெல்லாம் அவங்க அந்த பக்கம் வரமாட்டாங்க. ஓகே, அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பவர்ஃபுல் குளோபல் பேக்கேஜ் ஒன்று யுக்ரைனோட ரீபில்டுக்காக கொடுக்கப்படும்ன்றாங்க. அதாவது அமெரிக்கா மட்டும் ஃபண்டு கொடுக்காம நிறைய உலக நாடுகள், நேட்டோ நாடுகளாக சேர்ந்து ஒரு பெரிய ஃபண்டை யுக்ரைனுக்கு கொடுப்போம், நீங்கள் அதை வச்சு ஏற்பட்ட சேதங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிங்கப்பா அப்படின்றாங்க. பரிதாபமாக இருக்கார்ல மனுஷன் பார்க்கறதுக்கு Zelensky. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்களை கேட்குறப்ப உங்களுக்கே சே ரொம்ப கஷ்டம் இல்லை இந்த மனுஷன் நிலைமை அப்படின்னு தோணியிருக்கும். ஆனால் பிரச்சனை ஆரம்பமும் இங்கேருந்து தான், பிரச்சனை முடியும் போது கிட்டத்தட்ட ஒரு லூசர் மாதிரி அவரெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. Zelensky க்கு எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க அமெரிக்கா அப்படின்றது அவரோட வார்த்தைகள் மூலமாக தெரியுதுங்க. என்னென்ன சொல்றாரு தெரியுமா? வரலாற்றிலேயே ரொம்ப ரொம்ப மோசமான நெருக்கடியான ஒரு டைம்ல இப்போ நானும் என் நாடும் இருக்கு, எங்களோட கண்ணியத்தை நாங்கள் இழக்கணுமா இல்லைனா முக்கியமான கூட்டாளியை இழக்கணுமான்னு கேட்டிருக்காருங்க. புரியலையா? தெளிவாக சொல்றேன். ரஷ்யாவை நாங்கள் வீழ்த்தியே தீர்வோம், அவங்க தான் லூசர்ஸ், நாங்கள் தான் வின்னர்ஸ் அப்படின்னு நாங்கள் நிலைநிறுத்தி காட்டுவோன்னு சபதம் எடுத்தவர் Zelensky. இப்போ அந்த ப்ரொபோசலை பார்க்குறப்ப யுக்ரைன் தோத்துருச்சு, ரஷ்யா ஜெயிச்சிருச்சுன்ற மாதிரி எல்லாருக்கும் ப்ரொஜெக்ட் அடிச்சா. ஸோ அதான் சொல்றாரு, நாங்கள் தொடர்ந்து சண்டை போட்டாதான் எங்களோட கண்ணியம் காப்பாற்றப்படும். ஆனால் இப்போ நாங்கள் இழக்கிற நிலைமை வந்துருச்சு. அப்படி இல்லை தொடர்ந்து நாங்கள் சண்டை போடணும் அப்படின்னா முக்கிய கூட்டாளி இழக்கணுமான்னு கேட்குறாரு. வேற யாரு? அமெரிக்கா. அமெரிக்கா ஹெல்ப் இல்லாமல் யுக்ரைன் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ஸோ அந்த கொஷனுக்கான அர்த்தம் புரிஞ்சிருச்சா? ஓகே, இந்த முடிவை எடுக்கிற அபாயத்தில் நான் இப்போ இருக்கேன், எடுக்கணும் ஒரு முடிவு. பட் ஆனால் அந்த ஒரு இக்கட்டான நிலை நான் இருக்கிறதா அந்த மனுஷன் மனம் வெதும்பி பேசியிருக்காருங்க. ஆக்சுவலி இன்னொரு மேட்டர் மறந்துடாதீங்க, அமெரிக்கா என்ன இவ்வளோ தூரம் நல்லது பண்ணி மத்தியஸ்தலாம் பண்ணுதுன்னு நினச்சி உங்களுக்கு டவுட் வரும். யுக்ரைனில் இருக்கிற நிறைய வளங்கள் இருக்குல்ல நிலத்துக்கு கீழே, அது எல்லாம் சார்ந்த மினரல்ஸு, நேச்சுரல் ரிசோர்சஸ் எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு ஆல்ரெடி டீல்லாம் போட்டாங்க யுக்ரைனுக்கு அமெரிக்காவுக்கு இடையில. ஏன்னா அமெரிக்கா கேட்டுச்சு பாருங்க, அண்ணன் இவ்வளோ தூரம் பணம் கொடுத்துருக்க உனக்கு, நீ அண்ணனை திருப்பி எதுவுமே செய்ய மாட்டேற அப்படின்னு. அப்போ இவர் சொன்னது என்ன வேணும் கேளுங்கன்னாரு. உன் நிலத்தை தான் ஃபுல்லாக ரஷ்யா ஆசைப்பட்டுட்டு இருக்கல, நிலம் மேலே வேணாம், நிலம் கீழே கொடுத்துரு, நான் மினரல்ஸ் தான் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவரோட டீலை கேட்கவே இவரை ஓகே பண்ணி கொடுத்துட்டாருங்க. ஸோ அமெரிக்கா இந்த போரை இவ்வளோ தூரம் முடிக்கிறதுக்கு அவசரப்பட்டுட்டு இருக்குல்ல, அதுக்கு இதுவே ஒரு காரணம். அவ்வளோ வளங்கள் இருக்கு யுக்ரைன் நிலத்துல, அது சார்ந்த அமெரிக்கா கண்ணு பாருங்க. அமெரிக்கா நிலத்துக்கு கீழே, ரஷ்யா நிலத்துக்கு மேலே, நடுவில் மாட்டி தவிக்கிறது யுக்ரைன் தான். டொனால்ட் ட்ரம்ப் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஏங்க, Zelensky அதை கண்டிப்பா விரும்புவாருங்க, அந்த ப்ரொபோசலை விரும்பணும் அப்படின்றாரு. ஆப்ஷன்னா ரெண்டு வாரம் தானே காட்டுவாங்க, ஒரே ஒரு தான் ஆப்ஷனை தோடு அப்படின்ட்டு இதை தான் அவர் சொல்றாரு. ஒருவேளை அவர் மட்டும் எனக்கு இது வேணாம், அந்த ப்ரொபோசலை பிடிக்கலன்னு சொல்லிட்டாரு அப்படின்னா இதுக்கப்புறம் என்ன, தொடர்ந்து சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கணும், நாங்களா ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சர்க்காசமா பேசியிருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு Zelensky அப்ரூவ் பண்ணிடுவார்ப்பா அந்த ப்ரொபோசல், எனக்கு அதில் துளி கூட சந்தேகம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மனுஷன் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ தகவல்களும் வந்துகிட்டு இருக்கு, Zelensky ஓகே சொல்லிட்டார் அப்படின்ட்டு. ஸோ நீண்ட காலமாக நம்ம காத்துக்கிட்டு இருந்தோல இந்த யுக்ரைன் போர் முடிவுக்கு வரணும்னு, அதுக்கான கிளைமேக்ஸுக்கு இப்போ வந்த மாதிரி இருக்குங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த என் மனசு ஒரு ஒரு வினா இருக்கு, முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. Zelensky இடத்துல மட்டும் நீங்க இருக்கீங்க அப்படின்னா இப்போ என்ன முடிவை எடுப்பீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.